வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக நீங்கள் Subscribe செய்து வருகின்றீர்கள், ஆதரவு கொடுத்து வருகின்றீர்கள். அதற்கெல்லாம் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற எமது உறவுகள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் தயவு செய்து அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி டாட் காம். France நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாவது சுற்றின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. முதலாவது சுற்றில் முன்னணி வகித்த தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் மூன்றாம் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. France தேர்தல் முடிவுகள் இடதுசாரிகளை முன்னணி வகிக்க வைத்திருக்கிறது. ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியினர் விரக்திக்கு உள்ளாகிய நிலையில் இடதுசாரிகள் பிரான்சில் மீண்டும் எழுச்சி பெற்றுள்ளனர். தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் மீதான எதிர்ப்பு இடதுசாரிகளை முன்னணி பெற வைத்திருக்கின்றது. நுவோ ஃப்ரோம் பொப்பில நூற்றி எழுபத்தி எட்டு முதல் இருநூற்றி ஐந்து இடங்களை பெறும் என முதல் கட்ட தேர்தல் முடிவுகள் அறிவித்துள்ளன. ஆன்சாம்பிள் நூற்றி ஐம்பத்தேழு முதல் நூற்றி எழுபத்தைந்து பிரதிநிதிகளை பெறுவார்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ரசம்பிளுமோ நேஷனல் அதன் கூட்டணி கட்சிகள் நூற்று பதிமூன்று முதல் நூற்று நாற்பத்தி எட்டு இடங்களை பெறுவார்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை France சட்டமன்ற தேர்தலின் இரண்டாவது சுற்று முடிவில் இடதுசாரி ஒன்றியம், நுவோ ஃப்ரோம் பொப்புலர், மெக்ரோனின் ஆன்சாம்பிள் கட்சி என்பன கூட்டு அரசாங்கத்தை அமைக்கும் வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. France நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாவது சுற்றின் முதல் கட்ட முடிவுகள் வெளியாகியுள்ளன. எந்த ஒரு கட்சிக்கும் தனி பெரும்பான்மை இல்லை. ஆனால் இடதுசாரிகளான நுவோ ஃப்ரோம் பொப்புலர் நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை பெற்றுள்ளது. ஆனால் நாடாளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மை இல்லாமல் ஆட்சியை நடத்துவது இலகுவானது அல்ல. அதிலும் நாட்டின் குடியரசுத் தலைவர் வேறு ஒரு கட்சியை சார்ந்தவராக உள்ளார். மெக்ரோனின் கூட்டணி அதிகளவு இடங்களை கொண்டிருக்கும் இரண்டாவது கட்சியாக உள்ளது. தேர்தல் முடிவு கணிப்பீடுகள் வெளிவருவதற்கு முன்னரே கட்சித் தலைவர்களுடன் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ எலிசே மாளிகையில் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தை விவரங்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ ஃபோபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாவது சுற்று நிறைவு பெற்று தேர்தல் முடிவுகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இரண்டாவது சுற்று முடிவுகள் வெளியாகிய வேளையில் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, பிரதமர் கேப்ரியல் அத்தால் ஆகியோர் குடியரசுத் தலைவர் மாளிகை எலிசையில் கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை மேற்கொண்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. சட்டப்பேரவை தேர்தலின் இரண்டாம் கட்ட முடிவுகள் குறித்த முதல் மதிப்பீடுகளின் அறிவிப்பு வெளியாவது நெருங்கியிருந்த நிலையில் இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. எமானுவேல் மேக்ரோ, பிரதமர் கேப்ரியல் அத்தால் மற்றும் வெளியேறும் பெரும்பான்மை கட்சி தலைவர்கள் ஆகியோர் ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது முதல் எலிசேயில் மெக்ரோன் சந்தித்து சட்டப்பேரவை தேர்தலின் இரண்டாம் கட்ட முடிவுகள் குறித்த முதல் மதிப்பீடுகள் அறிவிக்கப்படுவதற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னதாக இந்த கூட்டம் நடத்தப்பட்டது ஏன் என்ற கேள்விகள் தற்பொழுது எழுந்திருக்கின்றன. France சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாவது சுற்று முடிவுகள் France மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சட்டமன்ற தேர்தலின் இரண்டாவது சுற்றில் அறுபத்தேழு வீதமான மக்கள் வாக்களித்துள்ளனர். ஜூன் முப்பது நடைபெற்ற முதல் சுற்றில் அறுபத்தாறு புள்ளி ஏழு ஒரு வீத மக்கள் வாக்களித்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாவது சுற்றில் நாற்பத்தாறு புள்ளி இரண்டு மூன்று வீத மக்கள் வாக்களித்தார்கள். தேசிய சட்டமன்றத்திற்கான அஞ்சூற்று ஒரு தொகுதிகளில் நடத்தப்பட்ட இரண்டாம் கட்ட சட்டப்பேரவை தேர்தல் ஜூலை ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிறைவடைந்துள்ளது. ஐரோப்பிய தேர்தலில் பிரான்சின் ரசம்பிளுமோ நேஷனல் வெற்றி பெற்றதை அடுத்து எமனுவல் மேக்ரோ தன்னிச்சையாக நாடாளுமன்றத்தை கலைக்கும் முடிவை அறிவித்தார். ஜூன் ஒன்பது மாலை நாடாளுமன்ற கலைப்பு அறிவித்தலை வெளியிட்டார். இதனை அடுத்து நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டது. France நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் முதல் சுற்று ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் வரலாறு காணாத வெற்றியை தக்க வைத்தது. நாடாளுமன்றத்தை கட்டுப்படுத்தும் பெரும்பான்மையை பெறும் என்ற நம்பிக்கையுடன் தேர்தலில் இரண்டாவது சுற்றில் ஈடுபட்டார்கள். ஒரு வார காலத்தில் நடைபெற்ற பரப்புரைகள் ரசம்பிளுமோ நேஷனலை தேர்தலில் இரண்டாவது சுற்று முடிவுகள் மூன்றாம் இடத்திற்கு தள்ளியுள்ளது. ஜோதா பாதலாவை பிரான்சின் பிரதமராக்கி பார்க்கும் மரின் லூபென்னின் ஆசை நிராசையாகியுள்ளது.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் ஆட்சியில் இருந்த மெக்ரோனின் மையவாத ஒன்சாம்பிள் மயோரித்தே பிரசிடென்சியல் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கட்சி நூற்று ஐம்பத்தேழு முதல் நூற்று அறுபத்து மூன்று இடங்களை பெற்று இரண்டாம் நிலைக்கு வந்திருக்கிறது. இதனை அடுத்து பிரதமர் கப்ரியேல் அத்தால் தனது பதவி ராஜினாமாவை ஜூலை எட்டு திங்கட்கிழமை குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்களிடம் கையளிக்க உள்ளதாக தேர்தல் முடிவானதை அடுத்து மெத்தியோனில் இருந்து அறிவித்திருந்தார்.
புதிய பிரதமரை France சந்திக்க உள்ளது. நுவோ ஃப்ரோன் பாப்புலர் அதிக இடங்களை பெற்றுள்ள நிலையில் அந்த கூட்டணியில் இருந்து ஒருவர் பிரதமராகும் வாய்ப்பு உள்ளதை தெரிவிக்கும் அதே நிலையில் நுவோ ஃப்ரோன் பாப்புலரில் பிரதான கட்சியாக இருக்கும் லா France அண்ட் சுமீஸ் சோசலிச கட்சி என்பன சமமான இடங்களை பெற்றிருக்கின்றன. தலைவர் ஜான் லூக் மெலோன்ஷோ பிரதமர் பதவிக்கு முன்மொழியப்படுவாரா அல்லது சோசலிச கட்சியில் இருந்து ஒருவர் நியமிக்கப்படுவாரா என்ற கேள்விக்கு மத்தியில் மேக்ரோனின் மறுமலர்ச்சி கட்சி எல்லாவற்றையும் விட அதிக இடங்கள் பெற்றுள்ளன. திங்கள் காலை கப்ரியலத்தால் ராஜினாமா ஏற்கப்படாமலும் போகலாம் என எதிர்வு கூறப்படுகின்றது. இரண்டாம் கட்ட தேர்தல் முடிவுகள் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் நூற்று அறுபத்தி ரெண்டு முதல் நூற்று தொன்னூற்று மூன்று இடங்களை தக்க வைத்திருக்கிறது. மேக்ரோனின் கட்சியான ஆன்சாம்பிள் நூற்று அறுபத்தி நான்கு முதல் நூற்று அறுபத்தி ஒன்பது இடங்களை தக்க வைத்திருக்கிறது. தீவிர வலதுசாரி கட்சியான ரொசம்பிளுமோ நேஷனல் அதன் கூட்டணி லே ரிப்பப்ளிக் நூற்று முப்பத்தி ஆறு முதல் நூற்று நாற்பத்தி நான்கு ஆசனங்களை தக்க வைத்திருப்பதாக மதிப்பீடுகள் இப்பொழுது தெரிவிக்கின்றன. தேர்தல் முடிவுகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகின்றன. ஜூலை எட்டு திங்கள் காலை முழுமையான முடிவுகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சில் தேர்தல் முடிவுகள் வெளியானதை அடுத்து Paris இல் பெரும் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. Paris இல் பல்வேறு ஒன்று கூடல்கள் திட்டமிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France முழுவதிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வன்முறைகள் நிகழ்ந்திருப்பதாக பதிவாகியுள்ளது. நாடு முழுவதிலும் முப்பதாயிரம் போலீசார் கடமையில் உள்ளார்கள். Paris இல் ஐயாயிரம் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தேர்தல் முடிவுகள் வெளியானதை அடுத்து மக்கள் ஆங்காங்கே குழுமி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். கட்சி சார்ந்தவர்கள் ஆங்காங்கே மக்கள் முன்னிலையில் தோன்றி தங்களுடைய பேச்சுக்களை நிகழ்த்துகின்றார்கள். ஆதரவுக்கு நன்றி தெரிவிக்கின்றார்கள். எதிர்வருகின்ற ஆட்சி எவ்வாறு அமையும் என்பது போன்ற எதிர்வுகளை கூறி வருகின்றார்கள். மக்கள் மிக மகிழ்ச்சியாக காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆங்காங்கே சிறு சிறு வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்திருப்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.